நாலு முடி பறக்குது.
ஆ
அது தேங்காய் எண்ணெய் வச்சு ரவா அடக்கலம் மண் வரும் பார்த்தா வெறும் இதில் என்ன தேங்காய் எண்ணெய் இருக்குது?
ஆ
தேங்காய் எண்ணெய் இல்லை. இப்படியே என் தலை பறக்கும். ஆ, என்னத்துக்கிட்டி இந்த பைப்பு?
ஏ இந்த மழையில் யார் போய் தேங்காய் எண்ணெய் வாங்கிக்கின்னு தலையில் எண்ணெய் வச்சுன்னு இருப்பா? நாங்கள்லாம் எண்ணெயே வைக்கிறது இல்லை. எடுத்து போடு டப்பாவை.
ஐயய்யா, உனக்கெல்லாம் இதுவரெல்லாம் ஒரு பைப்பு, ஒரு காரணம், ஒரு கதை. இதெல்லாம் ஒரு கதை எடுக்கணும். என்ன இதெல்லாம் ஒரு கே இந்த பெரிய டப்பாக்கு ஒரு லிட்டர் எண்ணெய் ஊற்றணும்.
ஒரு லிட்டர் எண்ணெயா?
ஆ ஆ ஆ இல்லை ஒரு அரை லிட்டர் எண்ணெய்னா ஊற்றணும்.
சரி, நாலு
எது எதுக்கு இப்படி அந்த கொடுத்தனம் பண்ணுற?
நாலுலேருந்து டப்பாவை கம்மி பண்ணுறேன் விடு.
என்ன கம்மி பண்ணுற?
ம் ம் சரி, உன்னையே கம்மி பண்ணிடுறேன் விடு.
டப்பாவை ஏன் கம்மி பண்ணுற? எண்ணெயை கம்மி பண்ணிடுறியா? வீட்டில் இருந்த தேங்காய் எண்ணெய் எடுத்து வந்து ஊற்றுனா என்ன? ஆ,
உன் வீட்டில் நீ பூட்டு போட்டு வச்சிருப்ப, இதுக்குன்னா இங்கேருந்து திருவள்ளூர் ஓடணுமா?
நான் சாவி கொடுத்து அனுப்பல.
சாவி குத்த அமிச்ச.
அடி பாடி பைப்பு எடுத்தவல. இதெல்லாம் ஒரு பைப்பு. இந்த பெரிய டப்பாவில் எவ்வளோ எண்ணெய் ஊற்றலாம்? ஆ
காட்டு ஃபஸ்ட் டப்பா ஒழுங்காக காட்டு. இவ்வளோ பெரிய டப்பாவில்
ஆ ஆ
உன் ரத்தத்தை ஒரு ரெண்டு லிட்டரு ஊற்றலாம்.
செத்தை செணறு எல்லாம் போட்டு வச்சுக்கணும். ஐயோ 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 சே சி.
ஏம்மா அதெல்லாம் வேறு தானேம்மா.
என்னடி வேறு இதெல்லாம் போட்டாலுமா முடி வளர போகுது? தானாக வளராத முடி இது வேறு போட்டாலும் வளர போகுது.
அதான் என்னன்னு தெரியலையே.
ஆ, இதெல் இதெல்லாம்
வயசு வயசான உனக்கு தான் தெரியும் என்ன வேறு அதெல்லாம்.
என்ன வெட்டி வேறு, மாங்காய் வேறு, தோ இந்த நன்னேரி வேறு, அந்த வேறு, இந்த வேறு எல்லாம் வரும். ஆ, குழந்தை வர இடிச்சிட்டேன். ஐயோ ஐயோ பாவம். ஆ, எப்படி இருக்குது பைப்பு?
பிச்சு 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 சொல்லுமா. வா வா பிச்சு பிச்சு செப்பு.
ஏம்மா முட்டு இடிச்சிக்கிச்சு இல்லை தேங்காய் எண்ணெய் டப்பாவில் அது.
சரி போ. என்ன என்ன பண்ணுற?
ஆ ஆ ஆ
காசு தரேன், ஒரு இரநூறுவா தரேன். ஒரு குடம் எடுத்துக்கின்னு இந்த மழையில் போயிட்டு ஒரு லிட்ரு எண்ணெய் வாங்கிட்டு வந்துரு.
ஆ ஆ அப்பா, ஐயோ ஐயோ ஐயோ, இந்த மயிலை போய் என்ன போய் வாங்கி நேரம் சொல்கிறியாடி?
உடம்பு வலிக்குதா? அப்படியே படுத்துருவல்ல உடம்பு வலிக்குதுன்னு. அந்த மாரி தானே எல்லாருக்கும் இருக்கும்.
நல்லா சம்சாரிடி.
சரி, எல்லாருக்கும் அந்த மாதிரி தானே இருக்கும் வலி.
எப்படி
இப்போ உனக்கு வலிக்குதுல்ல மழையில் போக சொல்கிறேன்னு கையின.
நீ மானம் காஞ்சி இருக்கும்போது நீ வாங்கிட்டு வந்து ஊற்றி வச்சிருக்கணும்.
ஆமாம், மானம் மானம் காயும் போது நான் வாங்கிட்டு வந்து ஊற்றுறேன்.
என்ன
மானமே இங்கே காய மாட்டேங்குது.
அது பத்து பதின பதினஞ்சு நாள் ஆகிப்போச்சு மானம் காஞ்சி.
சரியா? அப்புறம்
கொஞ்சம் கூட போது.
ஒரு நாளைக்கு பத்து தடவை கடைக்கு போகிறேன்.
ஆ
அந்த பத்து தடவை கடைக்கு போகும்போது எண்ணெய் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்ற.
ஆ ஐயோ
சரியா? இந்த கொட்டுற மழையில தான் எண்ணெய் இல்லைன்ப. நான் கொடை பிடிச்சின்னு இது திரும்ப ஓடணும். எடுத்து போடுமா.
அடாச்சே, இதெல்லாம் ஒரு பயப்பு.
ஆ ஆ
சி ஏ ஃப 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 ஃப.
பே. ம் நல்லா நல்லா அழிவு கட்டுதாவா?
ஆ நல்லா அழிவு கட்டுறாங்க.
ஆ, அப்புறம் போ.
ப.